Kumar, எதிர்கட்சிகள் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியில் இருக்காங்க. ஆளும் கட்சிக்கு பெரிய அளவுல கூட்டணி பலமும் இல்லை. பத்தாண்டுகள் அதிருப்தி, அதனுடைய பதட்டம், அதுடைய ஒரு காம்ப்ளெக்ஸ், அதனால தான் எதிர்கட்சிகள் மீது தொடர்ந்து நடவடிக்கை. ஒரு நாள் எடுத்தா அது புதுசா பார்ப்பாங்க, டெய்லி எந்திரிச்சோடனே நடவடிக்கைனா எப்படிங்க பார்ப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு சுகுணா.
எதிர்கட்சி பலமாக இருக்குன்னு சொல்கிறீர்கள், ஆனால் யார் பிரதமர்? பிரதமர் யார்? ஏன் அந்த அந்த பிரதமர் இவர் தான் ஏன் சொல்ல முடியல உங்களால்? அதை ஆரம்பித்தாங்கன்னா ப பழைய கதை பழைய கதைக்கு போயிடும். அதனால் சைலண்ட் மோடுக்கு போயிடும். அதனால தான் அதை சொல்ல முடியாமல் இருக்காங்க. அதனால் பலத்த பலமான கூட்டணியெல்லாம் கிடையாது. நான் தொலைக்காட்சியில் பேசுகிறது, நான் எதை எது முக்கியமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது என்னென்னா, நம்ம வாயில் வாயில் வர்ற வார்த்தைகள் வந்து உண்மையாகவும் இருக்கணும், சரியாகவும் இருக்கணுங்கிறதுல அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது உண்டு. நான் இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்க அதுக்கு பதில் பேசணுங்கிறதுக்கெல்லாம் கூட செகண்டரி. ஆனால் பார்க்குறது லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி முதலமைச்சர் பேசின பேச்சு இப்போ நம்ம எல்லாம் எல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருந்தோம். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார், ஒரே ஒரு திட்டத்தை செஞ்சாரான்னு சொல்கிறார். தமிழ்நாட்டுக்கு எத்தனை திட்டம், இப்போ நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் சொல்ல தயாராக இருக்கேன், எத்தனை திட்டத்தை நிறைவேற்கிற நிறைவேற்றி இருக்க நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையிலேருந்து, அதாவது நேஷ்னல் ஹைவே சாலைக்கு நாற்பத்தையாயிரம் கோடி தமிழ்நாடு. அதே போல் மெட்ரோ ரயில் சேவைக்கு எழுப எழுபதாயிரம் கோடி, மத்திய ரயில்வே திட்டத்திற்கு முப்பத்தி நாலாயிரம், எல்லாம் இருக்கு சார், எல்லாம்
பொய் பொய் பொய். நான் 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 ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவர்
எல்லாம் எல்லாம் ஆவணத்தில் இருக்கிறது.
மெட்ரோ ரயிலுக்கு பத்து பைசா கூட தரல.
வந்தா இருங்க இருங்க உங்க சார நீங்க சார் இருங்க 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 இருங்க
நான் சார் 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 நீங்க சார் சார் நான் தயவு செய்து சொல்றேன் குமார் சார்,
அவங்க
இல்லை இல்லை இதெல்லாம்
நீங்க மக்கள்கிட்ட உண்மையை
அதை தானே சார் சொல்லிக்கிட்டே
ஆவண எல்லாம் ஆவண
பேசுறேங்கிறீங்க.
இருக்காங்க.
மெட்ரோ ரயில்
ஆவணத்தோடு இருக்கிறது, எல்லாம் ஆவண
சரி சரி இருங்க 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல கிடையாது
எல்லாம்
குமார் சார்,
கிடையாது கிடையாது சார்.
ஆவணத்தோட இருக்கு. ஆவணம் கொடுக்குறேன்.
மெட்ரோ மெட்ரோ ரயிலுக்கு எங்க இருந்து எழுபதாயிரம் கோடி தந்தீங்க
இல்ல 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 குமார் சார், அவங்க இல்ல இல்ல இல்ல
ஆவணத்தை
சார்?
ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயம், அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவர் குறுக்கிட்டாரு. அவர் ஏன் குறுக்கிட்டாரு அப்படின்னா, மத்திய அமைச்சரை வைத்துக்கொண்டு, பிரதமரை வைத்துக்கொண்டு, அல்லது இதுவரைக்கும் முதலமைச்சர் மேடைக்கு மேடை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள். ரெண்டாவது ஃபேஸுக்கு ஒரு பைசா கொடுக்கல, நாங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது தவறு அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்தில் மத்திய அமைச்சர்களோ அல்லது நாடாளுமன்றத்திலிருந்தோ அதற்கான ஒரு பதில் வந்திருக்கும். இது வரைக்கும் வரல.
நிர்மலா சீதாராமன் இப்போ பேசும்போது சொல்லலையா?
நீ
நீ கேட்கலையா? நீங்கள் இப்போ நான் எல்லா பத்திரிகையிலும் வந்தது, டிவியில எல்லாம் எல்லா செய்தியும் நம்ம நியூஸ் சேனல்லேயே வந்ததா?
அதை தான் சார் கேட்குறேன் நான்.
ஆ
வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸை தான் சொன்னாங்களே தவிர செகண்ட் ஃபேஸ்க்கு காசு கொடுத்தோம்னு சொன்னாங்களா
எழுபத்தஞ்சாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் நடந்து சொன்னாங்க.
எழுபத்தையாயிரம் கோடி மொத்தமே ஒதுக்கீடு இல்ல சார்.
இதுதான் இருக்கு சார், ரெக்கார்டில் இருக்கு சார், ரெக்கார்டில் இருக்கு சார்.
சார் மெட்ரோ சார் நான் இப்ப இப்ப உங்க உங்க ஃபைனான்ஸ் இதை எடுத்து காமிச்சிடுறேன்.
காமிங்க, நீ காமிங்க காமிங்க. அடுத்தால மின்னணு துறையில் நூறு கோடி முதலீடு, வந்தே பாரத் ரயில் நானூறு ரயில் தமிழகத்துக்கு தான் விட்டுருக்காங்க. ராணுவ தளவாட உற்பத்தி ஆயிரம் கோடி ரூபா, பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்.
சார்? ஒரு நிமிஷம் சார், நீ நீங்க அந்த பட்டியல் பட்டியல் விடுறது சரி. ஒரு கேள்வி, இதற்கு முன்பு என்டிஏ இதுக்கு முன்னாடியே ஆட்சியில் இருந்தாங்க. என்டிஏ ஆட்சிக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே நான் வாதத்துக்கு எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ரோடு போடலையா? ஏன்னா வாஜ்பாய் காலத்துல தான் தங்க நாற்கரை சாலை திட்டமே கொண்டு வந்தது. அப்ப இப்பதான் புதுசா ரோடு போடுறாங்களா? இப்பதான் என்ஹெச் கொண்டு வராங்களா? இப்பதான் வீட்டுக்கு வீடு குழாய் நீர் கொடுக்குறாங்க? இதெல்லாம் ரொட்டீன் ப்ராசஸ் சார்.
இல்லை இல்லை இதெல்லாம் இதெல்லாம்
அவங்க கேட்கறது பெஞ்ச் மார்க் ஒன்று சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
பெஞ்சு இதெல்லாம் பஞ்சமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் தான் ஒரு நாட்டு கட்டமைப்பு தானே. நான் போக்குவரத்து கட்டமைப்புகள்
பெஞ்ச் மார்க் வந்து எய்ம்ஸ் சார், அது கட்டி முடிச்சு கட்டடமா நின்னுச்சுன்னா இப்ப பெஞ்ச் மார்க்.
அது அதுக்கு யாரு காரணம்? அது அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு என்ன இது, மத்திய அரசும் பணம் போடும், மாநில அரசும் பணம் போடும். இவங்க பணம் போட்டாங்களா? ஏன் போடலன்னு கேளுங்க அவங்கள.
யாருக்கு?
நீங்கள் போட்டிருக்கீங்களா?
எதுக்கு?
அது உங்கள் சாரை நீங்கள் போட்டிங்களா சார்?
எதுக்கு? எது?
ம மருத்துவமனைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மதுரை நின்று நின்றுக்கிட்டு இருக்குல்ல,
எந்த மருத்துவமனைக்கு? ஏங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நீங்க கையெழுத்து போட்டிருக்கிறது யாரோட போட்டிருக்கீங்க? ஒன்றிய அரசு.
உங்க உங்க மார்ஜின் மணி நீங்க போட்டீங்களா?
ஏங்க, எங்க மார்ஜின் பண்ண நீங்க அக்ரிமெண்ட் போட்டு பணத்தை தந்தா தான் நாங்க நாங்க கொடுக்க முடியும்.
நீங்க உங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கிறோமே.
இவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசை பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க பணம் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
மத்திய அரசு எப்போதும் ரெடியா இருக்கிறது.
நான் ஏங்க, உங்க நிதி அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு.
உங்களால தான் அது நடக்கல, உங்களால அது நடக்கல.
உங்க நிதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் சொன்னது, இதுக்கு வந்து ஜப்பான் இதோட நிதி நிறுவனத்தோட நாங்க கையெழுத்திட்டு இருக்கிறோம், அது சாங்ஷன் பண்ண உடனே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க.
அதுக்கு ரெண்டு ஷேரு மத்திய அரசு இவ்வளவு போடணும், மாநில அரசு இவ்வளவு போடணும் அக்ரிமெண்ட்.
ஏன் மற்ற இடமெல்லாம் கட்டிட்டாங்க பிலாஸ்பூர்ல
நாங்க
இவங்க பணம் போடல, தமிழ்நாடு அரசு அதுக்கு நிதியை ஒதுக்கல, நிதி
மற்ற.
இல்ல போய் ஏங்க நான் என்னங்க என்ன என்ன இருக்கு பாருங்க உங்களுடைய.
இல்லைன்றாங்க. இதுதான் இதெல்லாம் எப்படி போய் சொல்ல முடியும்? ஆ
சரி, மத்திய அரசு இல்ல, மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பண்ற திட்டம்னா அதை ஒரு தேர்தல் பரப்புரையுடைய ஆயுதமா மாத்துவாங்களா?
ஏமா
மாநில அரசு காசு போடாம? பேசிக் ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இது நான் சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை, ஆவணத்தோட சொல்றேன் நான்.
நாடாள மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இதை பத்தி பத்தி பத்தியா ட்விட்டர்ல எழுதியிருக்காரு. நீங்க போய் படிச்சுக்கோங்க, அப்புறம் சொல்லுங்க நீங்க.
ஆகையினால இப்படி இதை போல பல திட்டங்கள் அதை போல சொல்லாதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம் ரொம்ப நேரத்துக்கு, அதை டைம் அது இருக்காது.
சரி, நம்ம திட்டங்களுக்கு இங்க வந்துருவோம்.
அதனால இல்லை, முதலமைச்சர் முதலமைச்சர் அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்கிறது, முதலமைச்சர் மேலே எனக்கு மரியாதை இருக்கிறது.
எதிர்கட்சிகளை எலெக்ஷன் டைம்ல கைது பண்றதுடைய நோக்கம் என்ன?
எப்படி நான் என்ன பேசினாலும், எந்த தத்துவத்தை ஏற்றுக்கிட்டாலும், எந்த தத்துவத்தை ஆதரித்தாலும் எனக்கு முதலமைச்சர் அவர் தான். அவர் பேசினது, ஆனால் அவர் ஒன்றுமே செய்யலைங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வேண்டி வந்தது. இல்லைன்னா அது கூட சொல்லியிருக்க மாட்டேன். அவர் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறாரு, அப்படி ஏன் சொன்னாருன்னு எனக்கு புரியல. அது போகட்டும்.
நான் ஒரு வழக்கம் சொல்லிட்டா இல்ல இல்ல அவர் கேட்கறதுக்கு இல்ல இல்ல நான் நான் அந்த ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், இந்த ஒன்று மட்டும் சொல்லிடுறேன்.
ரெண்டாவது ரெண்டாவது இல்லை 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 நீங்கள் பேசும்போது சொல்லுங்கள். நீ
தலைவர் கேட்கறது என்ன அப்படின்னா, ஏங்க நீங்கள் ஜல்சக்தி திட்டம் இல்லை, இந்த நம்ம டாய்லெட் கட்டி கொடுக்குற திட்டம், வீடு கட்டுற திட்டம்ங்கிறது எல்லா அரசும் எல்லா மாநிலங்களுக்கும் செய்கிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் உத்தரப்பிரதேசம் இப்போ குஜராத்துக்கு செய்கிறீங்கல்ல, அதை மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? நாங்கள் கொண்டு வந்த திட்டம் என்ன வரிசையாக சொல்கிறாரு. அப் அதைத்தான் நாங்கள் கேட்குறோமே ஒழிய இந்தியா முழுக்க பொது திட்டம் நீங்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்ல முடியும்?
சரி, சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். சரி,
ஆகையினால இது இருக்கட்டும். அது அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் விஷயத்துக்கு வருவோம். கெஜ்ரிவால் விஷயம் என்ன, ஏற்கனவே மது கொள்கைகள் வந்து நம்ம அரசாங்கமே வித்துட்டு இருந்தது.
அது விற்காத தனியார்கிட்ட கொடுத்தா நிறைய வருமானம் வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு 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 ப்ராஜெக்டை தயார் பண்ணி அதனால் அரசுக்கு ஏகப்பட்ட வருமானம் வரும்னு சொல்லி ஒரு ஒரு பத்திரிகையிலெல்லாம் வந்து செய்தியெல்லாம் வந்தது. கடைசியில் உள்துறை செயலாளராக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் தான் அதை எடுத்து விட்டார். எண்ணூற்றி எழுபத்தோரு கோடி ரூபாய் லஞ்சம் பணம் இதில் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதில் அது வந்து அதுக்கப்புறம் தான் அது சீரியஸ் ஆகிறது. அப்போ துணைநிலை ஆளுநர் அதை வந்து அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அரசாங்கம் சிபிஐ என்கொயரி போடுறது. அதில் பதினாறு பேர் மேலே சார்ஜ் ஷீட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதில் அதை வந்து விசாரணைக்கு வரும்போது நாலு மூணு பேர் ஏற்கனவே உள்ளே இருக்காங்க.
சார், அது நீதிமன்றத்தில் நடக்க போகுது. நீதிமன்றத்தில் கவிதாவுக்கு கபில் சிபலும் அபிஷேக் மன்வி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் வாதாட போகிறாங்க. அதில் என்ன வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஆனால் கேள்வி, ஒம்பது மாதங்களா அவருக்கு சம்மன் மட்டும் அனுப்பிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் அர எத்தனை இரவுகளில் அரெஸ்ட் அரெஸ்ட்னு சொல்லி அது ஏன் நேற்று இரவுன்னு எப்படி தீர்மானிக்கப்படுது?
ஒம்பது மாதம் ஒம்பது சமன் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒம்பது சமனுக்கு ஒரு முதலமைச்சர், ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு மாநிலத்துடைய எந்த முதலமைச்சரும் இப்படி நடந்ததில்லை.
ம் அது எப்படி நேற்று இரவுன்னு தீர்மானிக்கப்படுது?
ஒரு மாநில முதலமைச்சர் முதல்ல அவர் முதல்ல லா பைண்டிங் சிட்டிசனாக இருக்கணும். ஒரு சமன் வந்திருக்கிறத அந்த சமனுக்கு நம்ம என்னன்னு சொல்லணும். முதல்ல எப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னே இந்த இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அவர் வந்து அதை இழுத்து எட்டு சமன் ஒம்பது சமன் ஆகி கடைசியில் நீதிமன்றத்துக்கு போகிறார். நீதிமன்றத்தில் போய் என்ன கை என்னை விசாரிக்கட்டும், ஆனால் அதே சமயத்தில் என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறார்.
முதலமைச்சர் கூட சொல்றாரு, அதாவது நார்மலான ஆக்டிவிட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே நீதிமன்றத்துக்கு எதிர்கட்சிகளை போக வைக்குது இந்த அரசு அப்படின்னு சொல்றாரு.
அது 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 அது
அதாவது ஒரு மசோதா பாஸ் பண்ணணும்னாலும் நாங்க நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவு வாங்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு நிரபராதின்னு நிரூபிக்க ஒவ்வொரு முறையும் நாங்க நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதா இருக்குது. ஆளுநரை டைரக்ஷன் பண்ண வைக்கணும்னாலும் நாங்க நீதிமன்றத்துக்கு போகணும். இப்ப திருச்சியில பொதுக்கூட்டத்தில் அதை தானே பேசுகிறார். அப்ப அது வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு நீங்க போக அவங்களுடைய நேரத்தை விரயமாக்குறீங்கன்றார் அவர்.
இப்போ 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 இது அது வர இப்போ ஆளுநர் விஷயத்தில் முந்தா நாள் நடந்து நேற்று கோர்ட்டுக்கு போனது அவங்க தான் போனாங்க. ஒவ்வொரு விஷயமா போயிட்டு இருக்காங்க. அது வந்து அதில் எனக்கு வேறு பார்வை உண்டு. நான் நேற்று அதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கோம். அதை நான் இப்போ பேச விரும்பலை. அது ஆளுநர் அது சரி, இது ஆனது ஆகட்டும், என்ன என்ன நடந்தாலும் சரி, நான் விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்.
உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கெல்லாம் விட்டெல்லாம் கொடுக்க முடியாது சார், அது சட்ட ரீதியா சார்.
விட்டு கொடு இல்லை இல்லை மல் கட்ட வேண்டாம், ம மல் கட்ட இல்லை இல்லை மல் கட்ட வேண்டாம், அரசாங்கத்தோட மல் கட்ட வேண்டாம்னு நினச்சிருப்பாரு.
ஆஹா, உச்ச நீதிமன்றம் மல்லு கட்ட கூடாதுன்னு சொல்லுது.
அதுதான் அது அதுதான் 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 அதான் அதுதான் விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை.
அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கினா செய்ய போறாரு சார், இல்லைன்னா செய்ய முடியாது சார். அவ்வளவுதான் சார். நீங்க சொல்ற பாயிண்ட் எல்லாம் நீங்க ஆளுநரை காப்பாத்துறங்கிற பேர்ல உச்ச நீதிமன்றத்தையும் ஆளுநரையும் டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரையும் டேமேஜ் பண்றீங்க.
எப்படி நான் என்ன சொல்கிறேன், இவர் இன்றைக்கு இவர் இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்க முடியும்? நூற்றி நாற்பத்தி ரெண்டில் இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அவங்க நூற்றி நாற்பத்தி மூணுல கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நேற்று நான் பேசுனது, நாங்கள் ரெண்டு பேரும் பேசினோம்.
அதெல்லாம் ஆளுநர் தெரிந்துதான் சார் இன்னைக்கு பதவியேற்பு விழா செய்து வைக்கிறார்.
அதனால் தேர்தல் நேரத்தில் இந்த தேர்தல் நேர இல்லை இல்லை நடக்க போகிறது
உச்சநீதிமன்றம் நேற்றுக்கு வந்து கராரா சொல்லுது, இன்னைக்கு அவர் செய்து வைக்கிறார், அவ்வளவுதானே. நீங்க வந்து அதை நீங்களா இப்படி பாயிண்ட் இருக்கு அப்படி பாயிண்ட் இருக்கு நீங்களா தான் சொல்றீங்க.
இல்லை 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 இந்த தேர்தல் நேரத்தில் இந்த இதை கான்ட்ரவர்சி கிளப்ப வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. பதவி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த இவர் அவர் ஏன் அவருக்கு அவருக்குங்க வங்காள விரிகுடா கடலில் வந்து அவருக்கு சிலையை வைக்க போகிறாங்க ஆளுநருக்கு. அவர் இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு போயிடுவார். அவர் சொல்கிறதுல எந்த உண்மை
இல்லையே, நாளைக்கே ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப எலெக்ஷன்ல கூட நிக்கலாமே. இது அந்த ஃபார்முலா இருக்கே.
இல்லை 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 அவருக்கு இதை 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 இப்படி இவங்களை டெஸ்ட் பண்ணணுங்கிறது அவருக்கு நோக்கம் கிடையாது.
இப்ப
அவர் சட்டத்தில் இருக்கிறத படி அவர் நடக்கிறாரு. அதை அதை வந்து
கடந்த காலங்கள்ல ஆளுநர்களுக்குன்னு தனி அவங்களுக்கான எதுவும் எலெக்ஷன் அஜெண்டா இருக்காது, பாலிடிக்ஸ் அஜெண்டா இருக்காதுன்னு நீங்க சொல்லும் போது சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு ஆளுநர்கள் முத நாள் ராஜினாமா பண்ணிட்டு அடுத்த நாள் வேட்பாளர் ஆகக்கூடிய சூழல் இன்றைய அரசியல் களம் இருக்கே.
அது இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அதை ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க.
ஆ
அதை நம்ம அதை அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை அது ஒரு மரபாக பின்பற்றப்பட்டு வந்து அதை மீறி நடக்குது. அதுக்காக அதெல்லாம் அதெல்லாம் இதில் நம்ம கோட் பண்ண முடியாது. பட் ஆளுநரை பொறுத்தவரை
இல்ல, அப்ப நீங்க கேக்குறீங்களா அவருக்கு என்ன வந்து வங்காள விரிகுடால சிலையா வைக்க போறீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்கல்ல, அது சிலையெல்லாம் வைக்க தேவையில்லை சார்.
இல்லை இல்லை அவர் அரசாங்கத்தை அவர் தலைமை அவர் அவர் பெயரில் இல்லை இல்லை அவர் பெயரில் அவர் பெயரில் நடக்கக்கூடிய அவர் தலைமையேற்று நடத்தக்கூடிய அவருடைய அரசாங்கத்தில் கீழே இருக்கிற அமைச்சரை வந்து திரும்ப ரீபோசஸ் பண்ணுறதுக்கு அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்கிறதுனால அவருக்கு என்ன என்ன செய்ய அவருக்கு என்ன யார் என்ன பண்ண போகிறார், அவருக்கு பாரத ரத்னா கொடுத்துட போகிறாங்க, இது செஞ்சு பெரிய சாதனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அவருக்கு அடுத்தடுத்த கட்ட அடுத்த ப்ரொஃபைல் ஹைக்குக்கான எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. உச்சநீதிமன்றம் வந்து உச்ச ஆ செய்கிறார், அவ்வளவுதான்.
சட்டத்தில் இருக்கிறத அவர் எக்ஸசைஸ் பண்ணுறார்.
இல்ல இல்ல அது அப்ப நீங்க இதுக்கு மேலையும் சட்டத்தை பிடிச்சிக்கிட்டு நீங்க சட்டம் சொல்லுது சட்டம் சொல்லுதுன்னா உச்சநீதிமன்றத்துல அந்த பக்கத்தை எல்லாம் படிக்காம நேத்தைக்கு போய் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களா
சட்டத்தில் இல்லை. உச்சநீதிமன்றத்தில் நான் நேற்று சொன்ன கருத்தை நான் வாபஸே வாங்கல. நேற்று நான் ரொம்ப அதை இன்றைக்கி நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வேண்டாம்.
சார்? நீங்க மட்டும் வித்தியாசமான கான்ஸ்டிடியூஷன் புக்கு படிச்சிருக்கீங்க சார்.
இன்றைக்கி நான் இன்றைக்கி நான்
ஒவ்வொரு முறையும் நீங்க ஆளுநர் குறித்தோ அல்லது இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ஒரு டைரக்ஷன்ல போனா குமார் சார் மட்டும் வேற கான்ஸ்டிடியூஷனை படிச்சுட்டு வராரு.
சட்டத்தில் இருக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றுங்க. சட்டத்தில் இருக்கிறது ஒன்று, சட்ட புத்தகத்தில் இருக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்று.
சரி சரி, உடனே நீங்க உங்க புக்கை மேற்கோள் காட்டுவீங்க, நான் கான்ஸ்டிடியூஷனை தான் நான் மேற்கோள் காட்ட சொல்லுவேன்.
அதனால் அதை நான் இல்லை அதை அதை நான் அதை நான் அதை நான் இது இப்போ அதை நம்ம விட்டுருவோம்.
சரி, நான் அதுக்குள்ள போகல. சரி, அவர் கேட்கிறாருல, எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிட்டு நீங்க தான் திரும்பி வர போறீங்களே, நீங்க வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நான் ஆக்ஷனே எடுங்களே, அப்பனா நீங்க இப்ப எலெக்ஷனுக்கு பயந்துகிட்டு தான் இப்படி ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல. இப்ப கேட்டாரு பேராசிரியர் கான்ஸ்டன்டைன்,
அது அவங்க எதிர்கட்சிங்கிறது அவங்க அவங்கள அவங்களுக்கு நிறைய மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குங்கிறத வெளிப்படுத்தி தான் ஆகணும். இந்த மாதிரி மீடியாக்கள் வெளிப்படுத்துறது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக சொல்கிறது. நானும் நான் வந்து நான் பாஜகவை ஆதரித்து பேசுவேன். ஆக அதனால்
அவங்க விக்டிம் சார். இப்ப அவங்க அவங்க கூட்டணியில இருக்கிற ஒரு தலைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் அதுக்காக குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு சாலிடாரிட்டிக்கு நீங்க கேட்டீங்களே பிரதமர் யார் அப்படின்னு, அவங்க பிரதமர் யாருன்னா இன்னைக்கு இத்தனை குரல்கள் வந்திருக்காது. எதுக்கு திமுக போராட்டம் பண்றாங்க, எதுக்கு டெல்லியில போராட்டம் பண்றாங்க, எதுக்கு எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் இதை கண்டிக்கிறாங்க?
இல்லை இல்லை என்னுடைய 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 தனிப்பட்ட
அவங்களுக்கு நீங்க திரும்ப திரும்ப இந்தியா கூட்டணி உருவாகாது, நீங்க உருவாகிருச்சு. அடுத்து இப்ப பிரதமர் யார் பிரதமர் யாருன்னா அவங்க கிட்ட இந்த கேள்வியவே கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க அதை விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதுதான். அது ஏன்னு ஏன்னே சொல்ல முடியாதுங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அவங்க அப்படி சொன்னாங்கன்னா பிரச்சனை வந்துடுவாங்க.
இல்ல, அந்த சாலிடாரிட்டி இருக்கிறதுனால தானே இன்னைக்கு குரல் கொடுக்குறாங்க.
பிரதமர் இன்னார் தான் இன்னார் தான் சொல்லிட்டாங்கன்னா அங்கே நாலு கோஷ்டிஸும் வந்துடும்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், நாளைக்கே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ஸ்ல அவரே பிஎம் ஆகுறாருன்னு ஒரு வாதத்துக்கு நினைச்சாலும் இந்த இந்தியா கூட்டணி அதை யோசிச்சு பார்த்திருந்தா இன்னைக்கு அவர் தானே மாட்டிக்கிட்டாருன்னு பேசாம இருந்திருக்கலாம்ல. நீங்க கேக்குறீங்கல்ல பிரதமர் யாருன்னு ஒரு கேள்வி கேக்குறீங்கல்ல,
இல்லை இல்லை, இதெல்லாம் நம்மெல்லாம் யூக யூகிக்கலாம் யூகிக்கலாம் நம்மெல்லாம் இப்படி யூகிக்கலாம். அதை நாங்கள் த குறை சொல்லலை, இப்படியெல்லாம் பேசலாம், யூகிக்கலாம்.
யூகிக்கல சார். அவங்க பிரதமர் யாருன்னு கேள்வி கேட்டா அதுக்கு ஒரு பதில் இருக்குல்ல அவங்க கிட்ட.
இல்லை அதான் அப்போ ஏன் இப்போ சொல்லக்கூடாது? அப்படி இருந்தால் இப்போ ஏன் சொல்லக்கூடாது? இப்போ சொன்னால் பிரச்சனை வந்துடும்.
அது இல்ல, இப்ப சொல்லக்கூடாதுங்கிறது மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு. நீங்க பத்தாண்டுகள், இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இது வரைக்கும் பத்தாண்டுகள் வந்து சாதனைகள் அடிப்படையில அந்த அரசை அவங்க எதிர்கொள்ளலையா? இப்ப இதுக்கு முன்னாடி வந்து ஆச்சாரியா பேசினார், அவர் சொன்னார் நாங்க அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பேசுறதுங்கிறது வேற. அது நீங்க என்ன சொல்றீங்க, உச்சநீதிமன்றம் வந்து சட்டத்தையே கவனிக்காம வந்து ஆளுநரை செய்ய சொல்லிட்டாங்க, அவர் வந்து கஷ்டப்பட்டு இதை செஞ்சு வைக்கிறாரு அப்படின்றீங்க. எது சரியான வாதமா இருக்கும்?
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட அவருடைய தனிப்பட்ட பவரை எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அதுக்கு அரசாங்கத்துக்கு பிடிக்கல. மத்திய சுப்ரீம் கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் பலமா இருக்காங்கன்னா பிரதமரை காமிங்க, பிரதமரை காமிங்கிறீங்க.
இல்லை இல்லை நான் அதை ஏன் காமிக்க சொல்கிறேன்னா, அந்த அளவில் தான் அது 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 ஒட்ட வைக்கப்பட்டிருக்கு.
பிரதமரை காண்பிப்பதா இருந்தா இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க மேல நடவடிக்கை எடுக்கும் போது என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க சார் அவங்க.
அந்த கூட்டணி ஒட்ட வைக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு தான் இதனுடைய நான் சொன்னதனுடைய கருவே அதான், ஒட்ட வைக்கப்பட்ட கூட்டணி தான் அது. அதனால் அதுக்கு அதை நம்பி மக்களை எல்லோரும் அந்த வாக்களிச்சிருவாங்கங்கிற எதிர்பார்க்கறது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
பேசுவோம், பேசலாம்.